Hello viewers, welcome to our channel. இன்றைக்கி நாம் நவரத்னங்களுடைய வரிசையில் கனக புஷ்பராகம் எல்லோ சஃபயர் ஸ்டோனை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கனகம் அப்படின்ற சொல்லுக்கு தங்கம் அப்படின்ற பொருள். தங்கம் மஞ்சள் நிறமுடையது. அதனால தான் தங்க நிறத்துடைய புஷ்பராகத்தை கனக புஷ்பராகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இது எடை கொண்டதாகவும் ஒளி ஊடுருவ ரத்தின கல்லாகவும் பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு கல்லோட அதோட சேரக்கூடிய தாது பொருளை கல்லுக்கு நிறத்தை கொடுக்குது. உதாரணமாக சிவப்பு நிறமுடைய தாது பொருள் சேர்ந்தா அது மாணிக்கமாகவும், நீல நிறம் சேர்ந்தா அது நீலக்கல்லாகவும், மஞ்சள் நிற தாது பொருட்கள் சேர்ந்தா கனக புஷ்பராகமாகவும் மாறுது. இந்த மஞ்சள் புஷ்பராகம் விலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் இதை வந்து கேரட் கணக்கில் தான் விலை நிர்ணயம் செய்கிறாங்க. சரி, யாரெல்லாம் கனக புஷ்பராகம் அணியலாம், யாரெல்லாம் அணியக்கூடாது அப்படின்றத பார்க்கலாம். ஜாதகத்தில் குரு தசை இருக்கிறவங்க இந்த கனக புஷ்பராகத்தை அணியலாம். அதே போல் என்னென்ன லக்னக்காரர்கள் அணியலாம் அப்படின்றத பார்க்கலாம். மேஷ லக்னம், மிதுன லக்னம், கடக லக்னம், துலாம் லக்னம், விருச்சிக லக்னம், தனுர் லக்னம், அதுக்கப்புறம் மீன லக்னம். இந்த லக்னக்காரர்கள் தாராளமாக நீங்கள் கனக புஷ்பராகத்தை அணியலாம். எந்த லக்னக்காரர்கள் அணியக்கூடாது அப்படின்னா ரிஷப லக்னம், மிதுன லக்னம், சிம்ம லக்னம், கன்னி லக்னம், மகர லக்னம், கும்ப லக்னம். இந்த லக்னக்காரர்கள் கண்டிப்பாக நீங்கள் கனக புஷ்பராகத்தை அணியக்கூடாது. இதை எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை ஒரு ஜோதிடர்கிட்ட எடுத்துட்டு போய் அதில் குரு பகவான் எப்படி இருக்கார் அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இந்த கனக புஷ்பராகத்தை போட்டுக்கலாம். அதுபோல் குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டு இந்த ஸ்தானத்தில் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக இந்த கனக புஷ்பராகத்தை போட்டுக்க கூடாது. அது மிகவும் ஆபத்தை தரும். சரி, கனக புஷ்பராகத்தை அணிஞ்சிட்டா என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இந்த கனக புஷ்பராகத்தை அணிஞ்சிட்டா தொழிலில் இருக்கிற தடை, திருமண தடை, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கும். மாணவர்கள் அணிஞ்சிக்கலாம். அதுக்கப்புறம் பிரைவேட் கம்பெனியில் இருக்கிற மேனேஜர் போஸ்டில் இருக்கவங்க அணிஞ்சிக்கலாம். பேங்க்ல இருக்கிறவங்க, பல்வேறு துறைகளில் உயர் பதவியில் இருக்கிறவங்க, ஆசிரியர் தேர்வு எழுதணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை அணிஞ்சிக்கலாம். அதுபோல் திருமணம் ஆகாதவர்கள் அணிஞ்சிக்கிட்டா கண்டிப்பாக திருமணம் நடக்கும். செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க கூட இந்த கல்லை அணிஞ்சிக்கிட்டா கண்டிப்பாக செவ்வாய் தோஷம் நீங்கி திருமணம் நடக்கும். கணவன் மனைவி பிரச்சனை இருக்கவங்க கூட இந்த கல்லை அணிஞ்சிக்கலாம். இந்த கல்லை அணிஞ்சிக்கிட்டா என்னென்ன நோய்கள் சரியாகும் அப்படின்னா ஹிஸ்டீரியா, நெஞ்சு படபடப்பு, மஞ்சள் காமாலை, குடல் கோளாறுகள், கர்ப்பப்பை கோளாறுகள் மற்றும் ஆண்மை குறைவு, இந்தந்த நோய்கள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு சரியாக போயிடும். இந்த கனக புஷ்பராகத்தை எந்த விரலை நம்ம அணிஞ்சிக்கிறது அப்படின்னா ஆண்கள் வலதுகை ஆள்காட்டி விரலையும் மோதிர விரலையும் அணிஞ்சிக்கலாம். அதுபோல் பெண்களும் இடது கை ஆள்காட்டி விரல்லையும் மோதிர விரல்லையும் அணிஞ்சிக்கலாம். ஏன் ஆண்கள் வந்து வலது பக்கம் பெண்கள் இடது பக்கம் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா பொதுவாக ஆண்களுக்கு வலது பக்கம்தான் வந்து பலம் ஜாஸ்தி, அதுபோல் பெண்களுக்கு இடது பக்கம்தான் பலம் ஜாஸ்தி. அதனால தான் நாங்கள் அந்தந்த கையில் வந்து போட்டுக்க சொல்கிறோம். இந்த கனக புஷ்பராகத்தை எப்படி அணிஞ்சிக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தங்கத்துலேயோ அப்படி இல்லைன்னா வெள்ளிலேயோ இதை நீங்கள் அணிஞ்சிக்கலாம். அதை எப்படி அணிஞ்சிக்கணும்னா, நீங்கள் முதல் நாளே வாங்கின்னு வந்து நைட்டு பாலில் அதில் மூழ்கிற அளவுக்கு ஊற போட்டு அதுக்கப்புறம் அதை சுத்தப்படுத்தி நீங்கள் வியாழக்கிழமையில குரு ஹோரையிலையோ அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளை குரு ஹோரையிலோ நீங்கள் கண்டிப்பாக அணிஞ்சிக்கலாம். எதுக்கு பாலில் ஊற போட சொல்கிறோம் அப்படின்னா, பாலுக்கு கெட்ட சக்திகளை உறிஞ்சக்கூடிய சக்தி இருக்குது. அதனால தான் அதை பாலில் ஊற போட்டு சுத்தம் பண்ணி அதுக்கப்புறம் உங்களை அணிஞ்சிக்க சொல்கிறோம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.